இவ்வளவு நாள் வரைக்கும் எப்படி அந்த பிள்ளையை நான் பராமரிச்சனோ அது மாதிரி பராமரிச்சுட்டு போறேன் என்று சொல்லி அந்த பிள்ளையை தன்னோடு அழைத்து சென்றுடுவார் என்று சொல்லி ஜெயித் பின் அம்ர் பின் நுஃபைல் என்ற அவரை பற்றி Hadhees சொல்லப்பட்டிருக்கிறத பாக்குறோம். அந்த காலத்துல இப்படி நடந்திருக்குது. அதனால தான் அந்த சமுதாயம் இன்னைக்கு மிச்சமா இருக்கு. அதனால தான் அரபியர்கள் இன்னைக்கு வரைக்கும் உசுரோடு இருக்க முடியுது. அது ஒருத்தரும் இல்லாம அன்னைக்கே அந்த சமுதாயம் அழிந்து விட்டது. அந்த சமுதாயத்துல ஒருத்தர் கூட மிச்சம் இல்ல, அரபு மொழி பேசுறவங்க யாரும் இல்ல என்ற நிலை வந்திருக்கும். அது வராமல் தடுப்பதற்கு இவர் போன்றவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள். இவர் யாரு? இவர் சும்மா சில பேருக்கு நல்ல சிந்தனை வருமே, கடவுள் நம்பிக்கை இருக்காது, Islam தெரியாது, இறைவனை பற்றி அறிவு இருக்காது. ஆனாலும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்கு சில நல்ல கருத்துக்கள் மண்டையில வரும், அதை செயல்படுத்துறதுக்காக சில புரட்சிகரமான வேலைகளை செய்வாங்க. சும்மா ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு Islam கொடுக்கப்படுறதுக்கு முன்னாடி, அவர்களுக்கு Islam என்றால் என்னவென்று தெரிவதற்கு முன்னாடி இவரால் கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு சிரியாவுக்கு ஷாமுக்கெல்லாம் போய் கிறிஸ்தவர்களை சந்திக்கிறாரு, யூதர்களை சந்திக்கிறாரு, போய் பார்த்து பேசுறாரு. கடைசியில என்ன மார்க்கங்களை கண்டுபிடிச்சு இப்ராஹிமுடைய மார்க்கம் தான் சத்தியம், அல்லாஹ் ஒருத்தன் தான் உண்மை, அவனைத்தான் வணங்கணும் என்பதை விளங்கி கொண்டு இந்த போதை அவர் செய்யறார். வெறுமனே ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அவர் செஞ்சிடல. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, புகாரியில மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறாம் Hadhees பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யா மாஷர குரைஷ், காபாவில நின்னுக்குவாராம், குறைஷிகளை பார்த்து சொல்வாராம், யா மாஷர குரைஷ், குறைஷிகளே, வல்லாஹி மா மின்கும் அலா தீனி இப்ராஹிம கைரி, அல்லாஹ் மீது சத்தியமாக உங்கள இன்னைக்கு என்ன தவிர இந்த இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு ஒருத்தனையும் காணமுப்பா. நேரான மார்க்கம், சத்திய மார்க்கம் இப்ராஹிமுடைய மார்க்கம், ஒரு பையனும் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்களே, நான் மட்டும்தானே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் என்று அவர் பேசிக் கொண்டிருப்பார். ரசூலுல்லாஹ்வுக்கு முந்தைய அந்த சத்தியத்துல அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, இந்த சத்தியம் என்பது அப்படி தொடர்ச்சியா இருக்கும். சத்தியம் வந்து ஒரு பிரேக் போட்டு ஆரம்பிக்காது, சங்கிலி மாதிரி. அதுல ஒரு ஒரு கண்ணி விடுபட்டு போச்சுன்னா ரெண்டா போயிடும். இது ஒரே சங்கிலி மாதிரி, ஒரே சங்கிலியில அடுத்து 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 எப்படி அந்த சங்கிலியினுடைய கண்ணிகள் பிணைந்திருக்குமோ அது மாதிரி Islam த்தினுடைய அல்லாஹ்வுடைய சத்திய மார்க்கத்தினுடைய சத்திய கருத்துக்கள் கொஞ்ச காலத்துக்கு சொல்லப்படல, அதை யாருமே ஃபாலோ பண்ணல, அப்படி இருக்கவே இருக்காது. ஒருத்தர் யாராவது ஒருத்தர் உலகத்துல எங்கிட்டாவது ஒரு மூலையில அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் நடைமுறைப்படுத்துகிறவர்களும் இருந்து கொண்டே இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஊரெல்லாம் உலகமெல்லாம் தலைகீழா கிடக்குது, Islam த்துக்கு எதிராக இருக்கிறான், முஸ்லீம்னா என்னன்னு தெரியல, அல்லாஹ் பற்றி முழுமையா அறிவில்லை, சின்ன சின்ன தெய்வங்களை வச்சு வழிபட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல கூட சத்தியத்தை காப்பாத்துறதுக்கு அல்லாஹ் அந்த மக்கமா நகரத்துல ஒருத்தரை உட்கார வச்சிருந்தான். அதை பார்க்கிறோம். மக்கள் கொலை செய்யக்கூடிய பழக்கம் இருந்தாலும் பெண் குழந்தைகளை அந்த கொலையை தடுக்கக்கூடியவரும், கொலை செய்யாதவரும், கொலை எதிர்த்து குரல் கொடுக்கிறவரும், கொலை செய்யப்படுமோ என்று அஞ்சப்படுகிற குழந்தைகளை எடுத்து வளர்க்கிறவரும் அன்றைக்கு இருந்திருக்கிறார். அதனாலதான் அந்த சமுதாயம் மிச்சமா இருந்துச்சு. அதை நாம பார்க்கிறோம். அவங்கள்ட்ட இருந்து ஒரு பெரிய தீமை.
அடுத்து என்ன, அந்த சமுதாயம் பார்த்தா சிலதை பார்த்தா சிரிப்பா இருக்கும், சிலதை பார்த்தா வேதனையா இருக்கும், சிலதை பார்த்தா சாதாரணமா நம்ம ஆளு அதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த புள்ளைய கொல்றாங்கல்ல, புள்ளைய கொன்னுட்டது அது ஒரு புறத்துல இருந்தாலும் வேற யாரோ ஒருத்தர் யாரோ கொன்னுட்டான். கொன்னுட்டா என்ன செய்யணும்? இன்னைக்கெல்லாம் என்ன செய்யறோம்? முறைப்படி விசாரணை செய்யறோம், தண்டனை கொடுக்கிறோம், என்னெல்லாமோ அதுக்கு பரிகாரம் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த சமுதாயத்திலையும் பரிகாரம் வச்சிருந்தாங்க. அவங்களா ஒரு சின்ன செட்டப் உருவாக்கி கொலைக்கு சில தண்டனைகளை எல்லாம் வரையறுத்து வச்சிருந்தாங்க. அதுல ஒண்ணு, ஒருத்தன் கொலை பண்ணிவிட்டான் ஒரு ஆளை. கொலை பண்ண உடனே பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த ஆளை கொண்டுட்டான் அப்படின்னு. கொலை செஞ்சவன் என்ன பண்றான், அவன் தான் செஞ்சான்னு நூத்துக்கு நூறு சதவீதம் கன்ஃபார்மா தெரிஞ்சா கூட அவன் போய் அவங்க சமுதாயத்திலிருந்து ஒரு ஐம்பது பேரை கூட்டுவான். ஒரு ஐம்பது பேரை கூட்டிட்டு வந்து காசு கொடுத்து கூட்டிட்டு வரலாம், அல்லது அவனுடைய செல்வாக்குக்காக வேண்டி அந்த மக்களை விரும்பி வரலாம். ஏதோ ஒரு விதத்துல அவன் சமுதாயத்தை சார்ந்த ஐம்பது பேரை கூட்டிட்டு வந்து ஐம்பது பேரும் சத்தியம் பண்ணுங்க. எப்படி நான் இந்த கொலையை பண்ணலன்னு சத்தியம் பண்ணுங்க. ஐம்பது பேர் சத்தியம் பண்ணிதான் போதும். ஆ சரிப்பா போ போ, அவன் அவன் பண்ணலையா விடுண்டுவான். எல்லாத்துக்கும் தெரியும், இந்த ஐம்பது பேருக்கும் தெரியும், கொன்னவன் குடும்பம் கொல்லப்பட்டவருடைய குடும்பத்தாருக்கு தெரியும், அந்த பஞ்சாயத்து பண்ற நீதிபதிக்கு தெரியும். அது உண்மைதான் அவன் கொலை செய்தான் என்பது நிரூபிக்கப்பட்டால் கூட அவர்கள் வந்து ஐம்பது பேர் சொல்லிவிட்டாங்கல்ல, ஐம்பது பேர் சொன்னா ஓகே, இது ஒரு நீதியா, இது ஒரு தீர்ப்பா? இப்படி ஒரு தீர்ப்பு அந்த சமுதாயத்துல பழக்கத்தில் இருந்தது. அது ஒரு பெரிய நிகழ்ச்சியாவே ஒரு பெரிய நிகழ்ச்சியே நடக்குது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, எங்க குலத்தை சார்ந்தவங்களிடத்துலதான், பனு ஹாஷிம்ங்கிற எங்களுடைய குலத்தை சார்ந்தவர்களிடத்துலதான் இந்த பிரச்சனை வந்து நடந்துச்சு. புகாரியில மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது Hadhees ல அந்த பிரச்சனையை விளக்குறாங்க. என்ன விளக்குறாங்க? மக்காவில ஒரு ஆளு, இன்னொரு ஆள் குறைஷி குலத்தை சார்ந்த ஒரு ஆளை கூப்பிட்டு கொஞ்சம் வேலைக்கு வா, என்கிட்ட வந்து வேலை பாருன்னு சொல்லி வேலைக்கு வச்சுக்கிற. வேலைக்கு வச்சதோடு மட்டும் இல்லாம அந்த வேலைக்காரரை கூட்டிக்கிட்டு வெளியூருக்கு பயணத்துக்கு போறார், வியாபாரத்துக்கு போறார். போற வழியில அந்த வேலைக்காரர் ஒட்டகத்துல உட்கார்ந்து பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். பக்கத்துல ஒரு ஆளு ஹெல்ப் கேட்கிறாரு, இப்ப ஒரு அந்த ஒட்டக கயிறு கொஞ்சம் கொடு, என் ஒட்டக கயிறு அந்து போச்சு, கொஞ்சம் கயிறு கொடுன்னு கேட்கிறார். இவரு தான் ஒட்டகத்துல இன்னொரு ஒட்டகத்துல இருந்து ஒரு கயிறை எடுத்து அவர் கையில கொடுத்துறாரு. இந்த முதலாளி பாக்குறாரு ஒட்டகத்தை, என்னடா கைத்த காணோம் அப்படின்னு கேட்கிறார். அவர் சொல்றாரு, இந்த மாதிரி கேட்டாரு, கொடுத்திருக்கிறேன், அவருக்கு பிஞ்சு போச்சுனாரு, அதனால கொடுத்தேன். இந்த ஆளுக்கு டென்ஷன் ஆயிட்டு முதலாளி, நீ ஏன்ட்ட கேட்காம எப்படி கொடுப்ப, எப்படி நீ அடுத்தவனுக்கு தூக்கி கொடுக்க போச்சு இத, நீ வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டன்ற மாதிரி அந்த ஆளு எடுத்து ஒரு பெரிய கட்டை தூக்கி மண்டையில ஓங்கி ஓச்சு அடி போட்ட போடுல அந்த வேலைக்காரன் கிறங்கி விழுந்து இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் குத்து விடுவாங்களே, ஒற்ற குத்துல இப்ப கலாம் முடிஞ்சது காரியங்கிற மாதிரி போட்ட ஒற்ற போடு அந்த ஆளு கருங்கலாக்கு வந்துருவார், சக்கராத்து ஆளுக்கு வந்துருவாரு. உயிர் போகிற அளவுக்கு பயங்கரமா அடிச்சுருவான். அடிச்சு குச்சுயிரும் குலையிருமா கிடப்பாரு. கொஞ்சம் கூட உணர்வு இல்லாம செத்து தொலைகிறாய் பெண்ணை இவன் போனா என்ன அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த ஆள் அப்படியே நின்றுட்டே இருக்காரு. அப்ப பார்க்க அந்த ஆளு சாவுடைய கடைசி நிமிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மனிதனை கடந்து ஒரு ஆள் போறார், யமன் தேசத்தை சார்ந்த ஒரு ஆள். அப்ப இவர் அவரை கூப்பிட்டு கடைசி நேரத்துல உயிர் போற நேரத்துல சொல்றாரு, நீ மக்காவுக்கு போவியா கேட்காரு. அவன் நான் போனாலும் போவேன். போனா அங்க அபூ தாலிப்னு ஒருத்தர் இருப்பாரு. அவரை கூப்பிட்டு நீ விவரத்தை சொல்லு, இந்த இருக்கானே முதலாளி ஒரு சாதாரண கைத்துக்காக என்ன அடிச்சு கொன்னு விட்டாங்கிற செய்தியை அபூ தாலிப் இடத்துல நீ சொல்லிடணும்னு சொல்லிவிட்டு ஆள் மண்டை போட்டார். இந்த ஆளு வந்த முதலாளி போனாரு, வியாபாரம் முடிஞ்சது, முடிச்சு விட்டு திரும்ப ஊருக்கு திரும்பி வந்தாரு. திரும்பி வந்த பிறகு பார்த்தா இந்த ஆள் அந்த ஹஜ்ஜுக்கு போறாரு, மக்காவுக்கு போனாரு, யமன் தேசத்துக்காரு. அந்த ஆள் நேரா வந்து ஊருக்குள்ள யாருப்பா அபு தாலிப்னு கேட்டு அபு தாலிப்ட்ட விவரத்தை சொல்லிவிட்டார். அபு தாலிப் அன்னைக்கு ஊர்ல ஒரு பெரிய பிரமுகர். அபு தாலிப் இந்த ஆள் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு என்ன பண்ண இருந்துச்சு, அந்த ஆள் எங்கப்பா? அந்த ஆளு இல்ல அப்படி அப்படி போச்சு இப்படி போச்சு, சோம்பலாம இருந்தாரு, செத்து போயிட்டாரா. சாட்சி வந்துருச்சு, செய்தி வந்துருச்சு, நீ தான் ஒண்ணு இருக்கிற, நான் உன்கிட்ட சொல்றேன், என் வார்த்தைக்கு நீ கட்டுப்படணும் அப்படின்னு ஒரு மூணு திட்டத்தை சொல்ற, ஒரு மூணு சாய்ஸ் உனக்கு தர்றேன், மூணுல எதையாவது ஒண்ணு தேர்ந்தெடுத்துக்கலாம் நீ. இஃப்தர் மின்னா இஹ்தா சலாசின், நான் உனக்கு மூணு சொல்லுவேன், மூணுல ஒண்ணு தேர்ந்தெடுத்துக்க. அந்த அத்திய மியாத்த மினல் இபில், இந்த கொலைக்கு பகரமாக நீ விரும்பினா நூறு ஒட்டகத்தை நஷ்டஈடா கொடு, இல்ல ஒட்டகம் கொடுக்க உனக்கு விருப்பம் இல்லையா, இந்த ஆளை கொன்னதுக்காக வேண்டி ஓ சமுதாயத்திலிருந்து ஐம்பது பேரை கூட்டிட்டு வந்து வழக்கம் போல சத்தியம் பண்ணு. அதுவும் இல்லையா ஒண்ணு நாங்க போட்டு தள்ள வேண்டியது இருக்கும், எது சௌரியம் சொல்லுங்கிற. கடைசியில இந்த ஆள் போறாரு, போய் ஐம்பது பேரை கூட்டு வர்றாரு. கூட்டு வந்து சத்தியம் பண்ற எல்லாரும் இவனுக்கு தெரியவே செய்யாது எப்படி இருந்தாலும். சாட்சிக்குன்னு கூட்டு வந்தா ஐம்பது பேர் மொத்தமா படையெடுத்து வந்து சொல்றான், ஊருக்கு போனது தெரியாது, அவர் நோய்வாய்ப்பட்டு இருந்தாரா தெரியாது, இவர் அடிச்சு கொண்டாரா தெரியாது, ஆனாலும் மலமளமளன்னு ஐம்பது பேர் வந்து நின்னுக்கிட்டு இவர் எங்க ஆளு, இவர் கொல்லல, இவர் கொல்லல, இவர் கொல்லலன்ட்டான். சரி போடு, அந்த ஆளை அனுப்பி விட்டான். அவர் கொலை செய்தார் என்று நிரூபிக்கப்பட்டால் கூட ஐம்பது பேர் சாட்சி சொன்னா தேவையில்லை. இது எவ்வளவு பெரிய மடத்தனமான காரியத்தை, ஒரு உயிர் விஷயத்துல ஒரு சாதாரண மேட்டர் பிரச்சனை இல்ல, ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா ஒரு காசு பணம் ஒரு ஆடு மாடு ஒட்டகம், அதுக்காக வேண்டி இப்படி எல்லாம் பஞ்சாயத்து பண்ணாங்கன்னா சரி போய் தொலைந்து விட்டுலாம். ஒரு மனுஷனை கொல்றான், ஒரு உயிரை பறிக்கிறான், அந்த உயிருக்கு அவர்களிடத்தில் இருந்த மதிப்பு எவ்வளவு என்பதை அவர்களுடைய இந்த கிறுக்குத்தனமான மூடத்தனமான இந்த நடைமுறை சட்டத்திலிருந்து விளங்கிக் கொள்ள முடிகிறது.
அது மட்டும் இல்ல, அதை விட பெரிய கூத்து பாருங்க. வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோஷம், மரியாதை சொல்லுமே, அது ஒரு பெர்சன்டேஜ் கூட அவங்கள்ட்ட இருந்துச்சானே தெரியாது. அந்த அளவுக்கு கேடுகட்ட காரியத்தை சர்வசாதாரணம். Quran அல்லாஹ்வே அதை சொல்லி காட்டுறான். நான்காவது அத்தியாயம் இருபத்தி இரண்டாவது வசனத்துல சொல்றான், வலா தன்கிஹு மா நகஹ ஆபாவுக்கும் மினன் நிசா, உங்களுடைய தந்தையரின் மனைவியர்களை.